விஜய் காவேரி ரெண்டு பேருமே பாட்டு கேட்டுகிட்டே இருக்காங்க. குத்துப்பாட்டு எல்லாமே பாப்பா சூப்பராக கேட்குறாங்க. அதை கேட்டோன்னே காவேரி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஏய் மெலோடி பாட்டு கேளு, பாப்பா ரியாக்ட் பண்ணுதா இல்லையான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாரு. அதே மாதிரி மெலோடி பாட்டுலாம் வைக்கிறாரு. ஆனால் அசைவே இல்லை. ஆமா பாப்பாவுக்கு குத்துப்பாட்டு தான் பிடிச்சிருக்கு அப்படின்னு விஜய் பேசிட்டே இருக்காரு. ரெண்டு பேருமே சேர்ந்து சந்தோஷமா பேசிட்டே இருக்காங்க. அங்கே வந்து வேலை செய்யறவங்க வராங்க. இந்தாங்கம்மா அப்படின்னு சாப்பிட காவேரிக்கு கொடுக்குறாங்க. அப்போ விஜய் சொல்றாரு, ஆமா அவங்க எங்க அப்படின்னு சொல்லிட்டு, அவங்க சமையல் ரூம் பக்கத்துல தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்காரங்க சொல்றாங்க. இங்க பாருங்க, அங்க ஒரு ரூம் இருக்குல்ல, அதை க்ளீன் பண்ணி பெட்ஷீட் எல்லாத்தையும் மாத்தி அவங்கள அந்த ரூம்ல விடுங்க, சாப்பிட ஏதாவது கொடுங்க அப்படின்னு விஜய் சொல்றாரா. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து வேலைக்காரங்க போறாங்க. அப்படியே காவேரி பாக்குறாங்க. ஆமா அப்படியே எங்க சித்தி மேல உங்களுக்கு ரொம்ப தான் அக்கறை அப்படின்னு சொல்லிட்டு, இங்க பாரு காவேரி, யாரா இருந்தாலும் மனசாட்சியோட நம்ம நடந்துக்கணும் அப்படின்னு விஜய் சொல்றாரு. அதே மாதிரி அந்த ரூமை க்ளீன் பண்ணலாம்னு சொல்லிட்டு அந்த பெட்ஷீட் எல்லாத்தையும் எடுத்துட்டு அந்த வேலைக்காரங்க போறாங்க. பார்த்தோன்னே உங்க சித்திக்கு கோவமா வருது. அங்க வந்து அஜயோட அம்மா வராங்க. வந்து ஏய் என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லிட்டு, இல்ல இந்த ரூமை க்ளீன் பண்ணி விஜய் சார் வந்துட்டு இப்போ காவேரியோட சித்திலாம் வந்திருக்காங்களே கிருஷ்ணா, அவங்களுக்கு கொடுக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு வேலைக்காரங்க சொல்றாங்க. அதெல்லாம் தர முடியாது, அதான் நீ எதுவும் பண்ண தேவையில்ல, இங்க வச்சுட்டு போ. இல்ல விஜய் சார் சொன்னாரு. பரவாயில்ல பரவாயில்ல, நான் தான் சொல்றேன்ல, நீ எதுவும் பண்ண தேவையில்ல போ அப்படின்னு சொல்றாங்க. அங்க ஒரு அவுட் ஹவுஸ் ஒன்று இருக்கு பத்தியா, சாமான்லாம் போட்டு வச்சிருக்குமே, அங்க போய் அவங்களுக்கு ரூம் விடு அப்படின்னு சொல்றாங்க. அவங்களுக்கும் அந்த ரூமை ஓப்பன் பண்ணி காட்டுறாங்க. பார்த்தா ஒரே பாத்திரமா இருக்கு. என்ன இது ரூம் இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணா எல்லாருமே சேர்ந்து கேட்குறாங்க. ரூம் இப்படிதான் இருக்கும், வேற என்ன நல்ல ரூம் வேணுமா? நல்ல ரூம் வேணும்னா போய் ஹோட்டலில் போய் ஒரு நல்ல ரூம் போட்டு இருந்துக்குங்க போங்க, அப்படி பிடிக்கலையா உங்க வீட்டுக்கே கிளம்பி போங்க அப்படின்னு சொல்லிட்டு அஜியோட அம்மா கோவமா பேசுறாங்க. டேய் விடுடா, நம்ம இந்த ரூம்லேயே அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்றாங்க. அம்மா என்னம்மா இது இப்படி கொடுமைப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணா சொல்றாரு. அந்த அவங்க தங்கச்சி பயங்கரமா அழறாங்க. அம்மா எனக்கு இங்க இருக்கவே பிடிக்கலம்மா, நம்ம போயிடலாமா, எனக்கு பிடிக்கலம்மா அப்படின்னு சொல்லிட்டு, இங்க பாரு அப்பாவோட சொத்தை வாங்குறதுக்கு தான் நம்ம வந்திருக்கோம், நம்ம யாரோட சொத்தை நம்ம கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணா அப்படியே ஒரு பயங்கரமா கோவப்படுறாரு. அங்க இருந்து உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. பாட்டி அஜியோட அம்மா வந்து சோஃபால உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. இங்க கொஞ்சம் தள்ளி எல்லாருமே இருக்காங்க. சாரதா, காவேரி, கங்கா எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. அங்க இருந்து வராங்க அவங்க சித்தி. வந்தோடனே அக்கான்றாங்க. ஏய் என்னடி சும்மா அக்கா அக்கா நீட்டு இருக்க, அவ்வளோதான் நீ. ஆமா எனக்கு ஒரு டவுட், அப்படி என்ன நீ அழகா இருக்கணும் உன்னை கல்யாணம் பண்ணிட்டாரு என் வீட்டுக்காரு, ஐயோ கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா திட்டிட்டு இருக்காங்க. அங்க அப்படி இருக்காரு விஜய் இருக்காரு. இப்படிதான் அம்மா எப்ப பார்த்தாலும் பேசிட்டே இருக்காங்க, நீ என்ன அழகா அப்படின்னு சொல்லிட்டு. இல்ல நீங்களே சொல்லுங்களேன், நான் திண்டுக்கல் அவ தேனி, நீ அவளை கல்யாணம் பண்ணி போய் கத்தாரில் வச்சு என்னதான் பண்ணாரு, எனக்கு ஒண்ணுமே புரியல, நான் அழகா தானே இருக்கேன், ஏன் இப்படி நடந்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க சாரதா. இங்க பாருங்க அத்தை, அவர் உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டாரு, அதுலயே எல்லாமே முடிஞ்சு போச்சு, அதுக்கு எந்த ஒரு எக்ஸ்பிளனேஷனும் வேண்டாம் அப்படின்னு விஜய் சொல்றாரு. ஆமா அம்மா ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு காவேரி சொல்றாங்க. இனிமே அதை பத்தி நம்ம பேசவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இங்க பாருங்க, அவங்களுக்கு என்ன கொடுக்கணுமோ நம்ம கொடுத்து அனுப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆமா நீங்க வாக்கிங் போனீங்களே, நீங்க நாள் நாளையிலேருந்து காவேரியும் கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்றாங்க. சாரதா அப்படியே பாட்டிக்கு கோவமா வருது. ஆமா அவன் ஒரு வாக்கிங் கூட தனியா போகக்கூடாது, காவேரி கூடவே கூட்டிட்டு போயிடணும், அவ வீட்டு கதையெல்லாம் சொல்லி என் பேரனுக்கு டென்ஷன் ஏத்திக்கிட்டே இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அஜயோட அம்மாவும் பாட்டியும் ரெண்டு பேரும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. இவங்க குடும்ப பிரச்சனை எல்லாத்தையும் கொண்டு வந்து நம்ம தலையில வச்சுட்டாங்க. ஐயோ கடவுளே, இவளை கல்யாணம் பண்ணாலும் பண்ணான், இவன் பாடுற கஷ்டத்தை நம்மளால பார்க்கவே முடியல. இந்த குடும்பம் அவங்க அப்பா வச்சுட்ட ரெண்டாவது குடும்பம் எல்லாம் இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்கு ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி திட்டுறாங்க. என் பேரன் பாவம் எப்படி வளர்த்தேன் தெரியுமா, ஒரு சின்ன கஷ்டத்தை கூட நான் அவனுக்கு காட்டவே இல்லை. அவ்வளோ சந்தோஷமா வளர்ந்தான். இவளை கல்யாணம் பண்ணதுல அவனுக்கு அவனுக்கு நிம்மதின்றது சுத்தமாக கிடையாது. அப்படி குடும்பமே சேர்ந்து என் பேரனை டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க. முதல்ல அந்த குடும்பத்தை வெளியே போக சொல்லணும், இந்த குடும்பத்தையும் வெளியே போக சொல்லணும். அப்பதான் எனக்கு நிம்மதி, என் பேரனுக்கும் நிம்மதி அப்படின்னு.